நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, RVM auto consulting, Salem மாவட்டம் வாழப்பாடி வட்டம், சேலம் பேலூர் சிவன் கோயில் மிக அருகில். நம்ம பாரு அண்ணன் வந்து கொட்டவாடியிலேருந்து வந்திருக்காரு. சேலம் மாவட்டம் வாழப்பாடி பக்கத்தில் கொட்டவாடி அண்ணன். இந்த எக்ஸல் உங்களுக்கு வீடியோ போட்டிருந்தேன், அண்ணன் வந்து எடுத்திருக்காரு. இந்த ஆமணிக்காரன் அண்ணன் எடுத்திருக்காரு, அதை காமிக்கிறேன். இந்த வண்டி டெலிவரி எடுத்துக்கிறாரு, அண்ணன் வாங்கியிருக்காரு. அண்ணனுக்கு எப்படி என்ன வண்டி பரவாயில்லையா என்னன்னு கேளுங்க. அண்ணா பிடிச்சிருக்குதா வண்டி? திருப்தியா?
வண்டிலாம் ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
ஆம்னி வாங்க வந்தார், வண்டி பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இந்த வண்டியை எடுத்துட்டாரு. ஆம்னி அண்ணன் தான் வாங்கியிருக்காரு. ஆம்னி வந்து 2 நாள் முன்னாடி போட்டிருந்தேன். அண்ணன் போட்ட அன்றைக்கே கூப்பிட்டுருந்தாரு, சொன்ன மாதிரி வந்து எடுத்திருக்காரு. அதே மாதிரி ஆம்னி எடுக்க வந்தவர் யதார்த்தமாக அந்த வண்டி எனக்கு வேணும்னு வாங்கியிருக்காரு. பிடிச்சிருக்கா நான் வண்டி ஓட்டி பார்த்தீங்களா?
வண்டி பிடிச்சிருக்குது, ஓட்டி பார்த்தாச்சு, வண்டி பிடிச்சி.
வண்டி பிடிச்சிருக்கா? எடுத்து வீட்டுக்கெல்லாம் அனுப்பிவிட்டு அவங்க கன்சல்ட் பண்ணி வண்டி எடுத்திருக்காங்க. வண்டி ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
வண்டி ரேட்டு பரவாயில்ல.
மனசுக்கு பிடிச்சிருக்காண்ணா? 2019. இந்த வண்டிக்கு யாரும் கால் பண்ண வேணாம், வண்டி கொடுத்தாச்சு, வண்டி சேல்ஸ் ஆயிடுச்சு. பாஸ் பண்ணி பாருங்க அண்ணா, இந்த ஆம்னி வந்து ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு போட்டிருந்தேன், அண்ணன் பேசியிருந்தாரு. இப்போ டெலிவரி அண்ணன் இந்த வண்டி அண்ணனே தான் வாங்கியிருக்காரு. அண்ணன் தான் 2 வண்டியும் எடுத்திருக்காரு. நம்ம பக்கத்தில் வாழப்பாடி பக்கத்தில் கொட்டவாடி அண்ணன். வண்டி ஓட்டி பார்த்தீங்களாண்ணா?
ஓட்டி பார்த்தோம், வண்டி பிடிச்சிருக்குது.
நான் சொல்கிறதில்ல, உங்கள் மனசுக்கு பிடிச்சிருந்துச்சா?
வண்டி ஓட்டி பார்த்தோம், வண்டி ரொம்ப பிடிச்சிருக்குது.
பிடிச்சிருக்கு. ரொம்ப ரேட்டு அவர் கேட்ட மாதிரி பண்ணி கொடுத்துருக்கு, தெளிவாக இருக்குது வண்டி, பிடிச்சிருக்குன்னு எடுத்துக்கிட்டாரு.
பண்ணி கொடுத்துருக்கு.
இந்த வண்டி எடுக்க வந்தவர் தான் ஸ்கூட்டி எக்ஸல் எடுத்திருக்காரு. வண்டி அண்ணன் தான் வாங்கியிருக்காரு. இந்த ஆம்னி சேல் பண்ணியாச்சு.
வண்டி எடுக்க வந்தது இந்த வண்டி எடுக்க வந்தது தான், அந்த வண்டியும் எடுத்தாச்சு.
ஆமாம் ஆமாம், இந்த வண்டி எடுக்க வந்தவர் தான் அதுவும் பிடிச்சிருக்கு எடுத்துக்கிட்டாரு. ரேட்டு ரொம்ப கம்மியாக பண்ணி தந்திருக்கேன். ஏன் வீடியோன்னு இந்த வண்டி கொடுத்துட்டேன், இதுக்காக யாரும் கால் பண்ணாதீங்க நண்பர்களே. நன்றி.